அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ரொம்பவுமே ஒரு முக்கியமான பதிவு. அதாவது துளசி மாலை. துளசி மாலை கண்டிப்பாக எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ வந்து துளசி மாலைனா அது எப்படி செய்யறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துளசி செடியுடைய அடித்தண்டு அடித்தண்டை எடுத்து அதில் வந்து நம்ம வந்து இந்த துளசி மணிகளை உருவாக்குவாங்க. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த அந்த துளசி மாலையை வந்து நாம் வாங்கி அணியலாமா? அப்படி நம்ம அணியறதுனால என்ன நன்மை ஏற்படும்? இது துளசி மாலையை பற்றிய ஒரு விளக்கம் உங்களுக்கு நான் இந்த பதிவில் கொடுக்க போகிறேன். துளசி மாலைனா என்னன்னு சொல்லிட்டேன். இப்போ இந்த துளசி மாலை வந்து என்ன நன்மை, இதனால் என்ன நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துளசி மாலை வந்துட்டு மருத்துவ ரீதியாக பல நோய்களுக்கு மருந்தாக பயன்படுகிறது. சளி, சைனஸ், தலைவலி இந்த மாதிரி தொந்தரவுகள் வந்து நம்ம துளசி மாலை அணிஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக பெரும்பாலும் குறையும் அப்படின்னு சொல்லி சயின்டிஃபிக்காக சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் இதயம் சம்பந்தமான பிரச்சனைகள் இதெல்லாம் கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸ்கின் ப்ராப்ளத்துக்கு ரொம்பவுமே நல்லா க்யூர் பண்ணும் அப்படின்னு சொல்லி மெடிக்கல் ரீதியாக சொல்லியிருக்காங்க. இன்னும் காய்ச்சல், அதுவும் இல்லாமல் பிளட்டு சம்பந்தமான ட்ரபிள் இருந்துச்சு அப்படின்னா துளசி மாலை அணிஞ்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுவும் நிறையா சரியாக வாய்ப்பு இருக்குது. ஆன்மீக ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா துளசி மாலை அணிந்த ஒருவருக்கு அகால மரணம் ஏற்பட வாய்ப்பே கிடையாது. அதே மாதிரி பெரிய பெரிய நோய்கள் அவ வந் பெரிய பெரிய நோய்கள் வந்து அவங்கள அண்டாதாமா. இன்னும் யம தூதர்களோ யம தர்மராஜாவோ அவங்க கிட்ட நெருங்கறக்கே பயப்படுவாங்களா பயப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கந்த புராணத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸ்கந்த புராணத்தில் மட்டும் கிடையாது, கருட புராணம், பெரிய புராணம் இந்த மாதிரி நூல்களில் துளசி மாலையை பற்றி நிறைய குறிப்புகள் அதில் கண்டிப்பாக இருக்கு. துளசி மாலை அணிவதனால மனம் சம்பந்தமான பிரச்சனைகள் நிறைய சரியாகுது. மன ரீதியான கோளாறுகள், ஒரு மனக்குழப்பம், தீராத மன உளைச்சல், அந்த மாதிரி டிப்ரெஷன் ஆகுது, இந்த மாதிரி நிறைய இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக துளசி மாலை அணியிறது மூலமாக அது கண்டிப்பாக கொஞ்சம் காம்ப்ரமைஸ் ஆகும். துளசி மாலை அணிஞ்ச உடனே நம்ம உடல் உடலில் வந்துட்டு ஒரு மின்சாரம் பாயும். இது வந்து உண்மை, மின்சாரம் பாயும். அது வந்து நம்ம ரத்த ஓட்டத்தை வந்து சீர் செய்யக்கூடிய அளவுக்கு அந்த மின்சாரத்திறன் கண்டிப்பாக இருக்கும். துளசி மாலை அணியும் போது உடலும் மனமும் இணைந்து வேலை செய்யும் அப்படின்னு சொல்லி ஆன்மீக புத்தகங்கள்ல குறிப்பிட்டிருக்காங்க. மனம் வந்து பெரும் அளவு அமைதி பெறும். அதுவும் இல்லாமல் நம்ம மனம் வந்து கடவுளோட லிங்க் ஆகும். நம்ம பரம்பொருளிடம் வந்து அது வந்து சரணாகதி அடையும். நம்ம பரம்பொருளிடம் வந்து நம்ம மனம் வந்து சரணாகதி அடையும் அப்படின்னு சொல்லி, அதாவது முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பெரிய பெரிய புராணங்கள்ல இந்த மாதிரி குறிப்பிடப்பட்டிருக்கு. ஒருவர் துளசி மாலை அணிந்து ஒருவேளை உணவு சாப்பிட்டாங்க அப்படின்னா பல முறை யாகம் செய்த பல புண்ணியம் வந்து அவங்கள வந்து கிடைக்குமாமா. அந்த அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது துளசி மாலை. இன்னும் துளசி மாலை அணிந்த பிறகு அவங்களுக்கு செல்வ செழிப்பிலும் கண்டிப்பாக நல்ல ஒரு நிலை அடைவாங்க. அதே மாதிரி பேரும் புகழும் கிடைக்க நிறைய, அதாவது அவங்க ஃபேமஸ் சொல்லுவாங்க, அந்த மாதிரி புகழ் அடையக்கூடிய தன்மை, அவங்க எந்த ஃபீல்டில் இருக்காங்களோ அதில் புகழ் அடையக்கூடிய தன்மை கண்டிப்பாக இருக்கும். அதுவுமின்றி துளசி மாலை அணிந்த ஒருவருக்கு கெட்ட கனவுகள் கண்டிப்பாக வராது, தூக்கம் நல்லபடியாக இருக்கும். இந்த துளசி மாலை எப்போதெல்லாம் அணியலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துள துளசி மாலை ஒரு முறை அணிஞ்சிட்டா அதை வந்து க கலட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி சாஸ்திரம் குறிப்பிடப்பட்டிருக்கு. துளசியே ஒரு தூய்மையான ஒரு செடி, அதிலிருந்து கிடைக்கப்பட்ட துளசி மாலை வந்து ரொம்ப தூய்மையானது. அதற்கு தீட்டோ எந்த ஒரு தோஷமோ கண்டிப்பாக கிடையாது. ரொம்ப நம்ம வந்து ஐதீகமாக சுத்தமாக இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக துளசி மாலை அணிந்து கொள்ளலாம், அதில் எந்த தப்பும் கிடையாது. இல்லை துளசி மாலை வந்து நம்ம வந்து நீங்கள் அசைவம் சாப்பிடுவீங்க அசைவம் சாப்பிடுவீங்க இந்த மாதிரி கொஞ்சம் சுத்தம் சுத்தமாக இருக்கிறது கடினம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் துளசி மாலையை வந்து வெறும் ஜப மாலையாக நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். ஜப மாலையாக நீங்கள் உபயோகப்படுத்தி பூ பூஜை அறையில் சாமி படங்களுக்கு மாட்டிக்கொள்ளலாம். இந்த மாதிரி யூஸ் பண்ணாலுமே இந்த பலன்கள்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். துள ஜப மாலையாக யூஸ் பண்ணும்போது அது கையில் நம்ம உருட்டும் போது அதனுடைய பாசிட்டிவ் எனர்ஜி நம்ம கையில் ந அதனுடைய பாசிட்டிவ் எனர்ஜி நம் உடலில் சேர்ந்து கண்டிப்பாக இந்த நோய்கள் தீர்வதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. துளசி மாலை நம்ம உயிரோடு இருக்கும்போது மட்டுமல்லாமல் இறந்த பிறகுமே இந்த துளசி மாலை வந்து நமக்கு வேலை செய்யும். எப்படி என்று பார்த்தால், நமக்கு ஒருவர் துளசி மாலை அணிந்து கொண்டு ஒருவர் இறக்கும் தருவாயில் துளசி மாலை அணிந்திருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து யம தர்மர் வந்து கூட்டிட்டு போக மாட்டாராமா. விஷ்ணு பகவானின் தூதரே நேரடியாக வந்து சொர்க்கத்திற்கு கூட்டிட்டு போயிடுவாராமா. அவங்க எவ்வளோ பாவம் செய்திருந்தாலும் சரி, எவ்வளோ அதாவது எவ்வளோ இருக்கிறதுல எவ்வளோ பாவம் செஞ்சிருந்தாலும் சரி, அவங்க வந்து கண்டிப்பாக நேராக விஷ்ணு தூதர் கூட்டிட்டு போய் விஷ்ணு விஷ்ணுவின் பாதத்தில் அவங்க ஆன்மா வந்து சரணாகதி அடையும் அப்படின்னு சொல்லி பெரிய புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இது கண்டிப்பாக முழுக்க முழுக்க உண்மை. துளசி இலைகளை பறித்து எப்படி புனிதமாக நம்ம இறைவனுக்கு படைக்கிறோமோ அந்த அளவுக்கு துளசி செடியினுடைய ஒவ்வொரு பகுதியுமே சிறப்பு வாய்ந்தது, புனிதமானது. துளசி செடியே புனிதமானது தான். அதிலிருந்து தயாரிக்கப்பட்ட இந்த துளசி மாலையும் மிகவும் புனிதமானது, இறைவனுக்கு மிகவும் உகந்தது, ரொம்ப சுத்தமானது. அதை நம்ம கண்டிப்பாக அந்த அளவுக்கு கையாளணும். எந்த அளவுக்கு அது புனிதமானதோ அதே அளவுக்கு நம்ம அதை சுத்தமாக நம்ம கையாளணும். அதற்கு எந்த தீட்டோ தோஷமோ கண்டிப்பாக கிடையாது. நாம் அதை அந்த அளவுக்கு தூய்மையாக பார்த்து கொள்ள வேண்டும். இந்த துளசி மாலையை எப்படி அணியலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வியாழக்கிழமை துளசி மாலை வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு வந்து மஞ்சள் க கலந்த தண்ணீரில் ஊற வச்சு நம்ம வந்து அதை எடுத்து நம்ம சாமி படங்களுக்கு கொஞ்ச நேரம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஜப மாலையாக ஒன்று யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் கழுத்தில் போடுறதுனாலும் போட்டுக்கலாம். இப்போ இது சுத்தமான துளசி மாலையா அப்படின்னு சொல்லி எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துளசி மாலையை தண்ணீருக்குள்ளே போட்டு ஒரு மூன்று மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா அது நிறம் மாறி இருக்கவே மாறி இருக்காது, அதே நிறத்தில் இருக்கும். அந்த மாதிரி நிறம் மாறாமல் இருக்கிறது தான் உண்மையான துளசி மாலை. இந்த துளசி மாலையினுடைய பெருமைகளை கேட்டதற்கே உங்களுக்கு புண்ணியங்கள் நிறையா சேரும், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. நீங்கள் தைரியமாக நீங்கள் வாங்கி உங் நீங்கள் வாங்கி உங்கள் வீட்டில் சாமி படங்களுக்கு போட்டு நீங்கள் ஜபமாலையாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நிறைய நன்மை ஏற்படும். வீட்டில் நிறைய பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். கெட்ட சக்திகள் உள்ளே வராது. அதே மாதிரி கண் திருஷ்டியும் பெருமளவு நம்மை விட்டு போகும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.